ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். நான்கான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். இன்பச் சுமைகளுக்குள் ஆறானவன். இன்பச் சுமைகளுக்குள் ஆறானவன். இன்னிசை பதங்களில் ஏழானவன். இன்னிசை பதங்களில் ஏழானவன். தித்திக்கும் பொருள்களில் எட்டானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன். பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன். பன்னிருகை வேலவனை பெற்றானவன். உற்றானவன் மூல முதலானவன். முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். அவையொன்றுதான் என்றும் சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். அவையொன்றுதான் என்றும் சொன்னானவன். தான் பாதி உமை பாதி கொண்டானவன். பெண்மைக்கு சரி பாதி தந்தானவன். நீரானவன் நெருப்பானவன். நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிறைவானவன். ஊற்றாகி நின்றானவன். அன்பில் ஒளியாகி நின்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன். உருவான செந்தமிழில் மூன்றானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன். நமச்சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தின் நான்கானவன். நமச்சிவாய என ஐந்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன். உருவான செந்தமிழில் மூன்றானவன்.